காலைதோறும் புதியவை, மாற்றத்தை தாருங்கள். செப்டம்பர் 13. உங்களில் ஒருவன் ஆயிரம்பேரைத் துரத்துவான். உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களுக்குச் சொன்னபடி அவர் தாமே உங்களுக்காக யுத்தம் பண்ணுகிறார். யோசுவா 23:10. மரண தண்டனை விதிக்கப்பட்ட குற்றவாளி ஒருவனுக்கு தண்டனை கொடுக்கப் போகின்ற சற்று நேரம் முன்புதான் அவன் நிரபராதி என்று நீதிபதிக்கு தெரிந்தது. உடனே அவர் அவனை தூக்கில் இடாதிருங்கள் என்று சொல்லி ஒரு தந்தியை தண்டனை கொடுக்கின்ற அதிகாரிக்கு அனுப்பினார். அதில் ஆங்கிலத்தில் "Leave him, not kill him" என்பதற்கு பதிலாக "Leave him not, kill him" என்று தந்தியை டைப் செய்தவர் அடித்துவிட்டார். அதாவது அதில் விட்டுவிடுங்கள், கொன்றுவிடாதிருங்கள் என்பதற்கு பதிலாக விட்டுவிடாதிருங்கள், கொன்றுவிடுங்கள் என்று தந்தியை டைப் செய்தவர் அடித்துவிட்டார். அதனால் ஒரு நிரபராதியோட உயிர் போய்விட்டது என்று சரித்திர கதை ஒன்று சொல்லுகிறது. பார்த்தீர்களா, ஒரு சின்ன துணைக்கால் எழுத்து ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நம்மை சுற்றிலும் இருப்பவர்கள் எல்லாரும் சுயநலமாக இருக்கிறார்கள், சுலபமாக உணர்ச்சிவசப்படுகிறார்கள், சீக்கிரத்தில் கோபப்படுகிறார்கள். யாருக்கும் சமுதாய அக்கறையே இல்லை. சாலை விதிகளை யாரும் கடைபிடிக்கிறதில்லை. எல்லாரும் அவர்கள் இஷ்டத்துக்கு வாழ்கிறார்கள். மற்றவர்களை பற்றி குறை பேசுகிறார்கள். வீட்டில் யாரும் யாருடனும் அன்பாக பேசுவதில்லை. சபைகளில் இயேசுவின் அன்பை பற்றி பேசுவதோடு சரி, ஆனால் யாருடனும் அன்பாக இருக்கிறதில்லை. சபைக்கு வருகிற விசுவாசிகளிடம் போலியான பாவனையில் ஒரு ஸ்தோத்திரத்தை போட்டுவிட்டு பின்னாடி போய் அவர்களை பற்றி எனக்கு தெரியாதா சலிப்போடே பேசுகிறவர்கள்தான் அதிகம். பரிசுத்த வாழ்க்கை என்றால் என்ன? பரிசுத்தம் கிலோ எவ்வளவு என்று கேட்கின்ற மாதிரியான வாழ்க்கையை விசுவாசிகள் வாழ்கிறார்கள் என்று நீங்கள் புலம்பிக் கொண்டிருக்கிறீர்களா? நீங்கள் சமுதாயத்திலேயும் சபையிலேயும் வீட்டிலேயும் மாற்றத்தை கொண்டு வர விரும்பி போராடி போராடி தோற்று போய்விட்டீர்களா? நீங்கள் விரும்புகிற மாற்றத்தை கொண்டு வருவதற்கு நீங்கள் தனி ஒரு நபராக என்ன செய்ய முடியும் என்று சோர்ந்து போய்விட்டீர்களா? தனிநபர் ஒன்றை எப்பொழுதும் குறைத்து மதிப்பிடாதீர்கள். தனிநபர் பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்த முடியும். எகிப்துக்கு ஒரு யோசேப்பு போல, பாபிலோனுக்கு ஒரு தானியேல் போல், இஸ்ரவேலில் ஒரு எலியா போல், ஆசியாவுக்கு ஒரு பவுல் போல், உலகத்துக்கு ஒரு இயேசு போல் நீங்களும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். நீங்கள் அந்த ஒருவராக இருங்கள். பெரிய வித்தியாசத்தை கொண்டு வாருங்கள். பெரிய மாற்றத்தை உங்களால் தர முடியும். ஆமேன். ஜெபம். நாங்கள் தனியாக இருந்தாலும் நீர் எங்களோடு இருப்பதினாலே நாங்கள் தனித்து விடப்படவில்லை. உமக்கு ஸ்தோத்திரம்.